எல்லாருக்கும் வணக்கம். அரசியல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் விஜய் அவர்களை சந்திக்கிறாரு. செய்தியாளர்கள் திரு சீமான் அவர்கள்கிட்ட இதை பற்றி கேட்குறாங்க. அதுக்கு சீமான் அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, பணக்கொழுப்பு இருந்தாக்கா அரசியல் வியூக வகுப்பாளரை வச்சு ஆலோசனை கேட்பாங்கன்னு சொல்கிறாரு. இதற்கு முதல் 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 முறையாக தவெக கட்சியிலேருந்து எதிர்ப்பு வந்திருக்கு. அதை பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். சீமான் அவர்கள் பணக்கொழுப்புன்னு சொன்னதற்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொள்கை பரப்பு இணை செயலாளர் லயோலா மணி என்ன சொல்லியிருக்காருன்னா, உழைத்து சம்பாதிப்பதற்கும் திரள் நிதி மூலம் சம்பாதிப்பதற்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. திரள் நிதியால் கொழுப்பை வளர்த்து கொள்பவர்கள் எங்களை விமர்சிக்க எந்த அருகதையும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. இதற்கு நாம் தமிழருடைய கட்சி தம்பிமார்கள் டென்ஷன் ஆயிட்டாங்க. நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க எது வேணாலும் பேசலாம், ஆனால் எதிர்த்தரப்புலேருந்து யாரும் பேசிடக்கூடாது. திரள் நிதின்னு சொன்ன சொன்னதற்காக தவெக கட்சி தலைவர் விஜய் அவர்களையும் அந்த கட்சியை சேர்ந்தவர்களையும் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க சும்மா வச்சு செய்கிறாங்க. ஆமாம், நாங்கள் திரள் நிதி வாங்குறோம்னு ஒத்துக்கிறாங்க. எதுக்காக வாங்குறாங்கன்னா, ஏழை மக்களுக்காக நாங்கள் கட்சியை நடத்துகிறோம், அந்த கட்சியை நடத்துறதுக்காக எங்களுக்கு நிதி வேணும், அதனால் ஏழை மக்கள்கிட்டேருந்து நிதி வாங்குகிறோம். அவங்க இஷ்டப்பட்டு தான் கொடுக்குறாங்க. திமுக கட்சி மாதிரியே தவெக கட்சியும் இப்போ திரள் நிதியை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அதோடு நிறுத்தலை, விஜய் நான் யோகியமா, அவர் காருக்கு டேக்ஸ் கட்டினாரா, நாங்கள்லாம் காருக்கு டேக்ஸ் கட்டிட்டு ஓட்டிகிட்ருக்கோம், அவர் செய்தியாளர் இது வரைக்கும் சந்திச்சிருக்காரா அப்படின்னு திரள் நிதின்னு சொன்ன ஒரு காரணத்துக்காக விஜயை வச்சு செய்கிறாங்க. கடந்த ஒரு மாதமாக தமிழ்நாட்டில் ஈவேரா பிம்பம் சீமானால் சுக்கல் சுக்கலாக உடைக்கப்பட்டிருக்கு. இந்த ஈவேரா தான் தாவேக்காவோட கொள்கை தலைவரில் முதன்மை தலைவர்னு சொல்கிற தவெக ஒரு மாதமாக ஏன் வாயை மூடிக்கிட்டு இருந்ததுன்னு கேட்குறாங்க. உங்களுடைய கொள்கை தலைவரை போட்டு பொழந்துக்கிட்டு இருந்தபோது வராத கோபம் பிரசாந்த் கிஷோரை பற்றி பேசும்போது வருதுன்னா, உங்களுடைய கொள்கை தலைவர் பெரியாரா இல்லை பிரசாந்த் கிஷோரான்னு நாம் தமிழர் கட்சி தம்பிங்க கேட்குறாங்க. பெரியாரை சீமான் அவர்கள் போட்டு பொழந்துக்கிட்டு இருக்கும்போது தவெக ஏன் சும்மா இருந்திருக்கோன்னா, ஒரு காலத்தில் பெரியாரை சீமான் அவர்கள் புகழ்ந்து பேசிக்கிட்டு இருந்தார், இப்போது திட்டிக்கிட்டு இருக்காரு, அதனால் அவராச்சு பெரியாராச்சுன்னு சும்மா இருந்திருப்பாங்க. பணக்கொழுப்புன்னு சீமான் அவர்கள் பொதுவாக தானே சொன்னார். திமுகவுக்கு கோபம் வரல, அதிமுகவுக்கு கோபம் வரல, தாவேக்காக்காரங்க மட்டும் ஏன் கோபத்தில் இப்படி குதிக்கிறாங்கன்னு கேட்குறாங்க. மற்ற கட்சிகளுக்கு கோபம் வரலன்னா தவெகவுக்கு கோபம் வரக்கூடாதா? சும்மா இருப்பவங்களை வம்புக்கு இழுப்பது திரு சீமான் தான். அதுக்கு தவெக பதில் கொடுக்குது. நாங்கள் தான் பேசுவோம், மற்றவங்க யாரும் பேசக்கூடாதுன்னா அது எல்லார்கிட்டையும் நடக்குமா? திரள் நிதின்னு சொன்னதற்காக இவங்களுக்கு இவ்வளோ கோபம் வருதே.
விஜய் அவர்களை பார்த்து திமுக காரங்க பயப்படுற மாதிரி நாம் தமிழர் கட்சியும் பயப்படுறாங்க போல இருக்குது. திரள் நிதின்னு சொன்னதுக்காக விஜய் வச்சு செய்கிறாங்க. தாவேக்கா காரங்க திரள் நிதின்னு சொன்னது எதுக்காகன்னா பணக்கொழுப்புன்னு சொன்னதுனால தான் அவங்க திரள் நிதின்னு சொன்னாங்க. விஜய் நடித்த படத்தை கிண்டல் பண்ணுறாங்க, அவர் போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸை கிண்டல் பண்ணுறாங்க, அவர் இப்போ மாட்டியிருக்கிற பேக் வரைக்கும் கிண்டல் பண்ணுறாங்க. அவர் நடித்த படம் பெரும்பாலான படம் ஹிட்டான படங்கள் தான். அவர் குறை சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. கோவத்தில் என்ன பேசுறதுன்னு தெரியாமல் பேசிக்கிட்டு இருக்காங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.